அனைவருக்கும் வணக்கம். EPS Solar Techஇன் மற்றும் ஒரு சோலார் ப்ராஜெக்ட் நம்ம அதை எங்கே பண்ணியிருக்கோம்னாக்கா, சேந்தனூர் என்ற வில்லேஜ், விழுப்புரம் டிஸ்ட்ரிக், அங்கே பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு கஸ்டமர் வந்து 35 அடி போர்வெல் போட்டிருக்காரு. அவருக்கு பிஎல்டிசி மோட்டரில் ஒரு 1500 வாட்ஸ் கெப்பாசிட்டி உள்ள ஒரு 3 HP ஈக்குவலான பர்ஃபார்மன்ஸ் உள்ள ஒரு மோட்டரை அவருக்கு நாங்கள் சஜஷன் பண்ணோம். ஏன்னா அவருடைய ரெக்குயர்மெண்ட் என்னவோ அது கொஞ்சம் அனலைஸ் பண்ணி அவருக்கு இது போடலாம்னு சொல்லி நம்ம கொடுத்து விட்டோம். ஃபைனலாக சூஸ் பண்ணிட்ட பிறகு அவர் அமௌண்ட் இன்றைக்கி கொடுத்து நம்ம ஆர்டர் போட்டு வர வச்சு நமக்கு இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா மோட்டரோட ஃபோட்டோஸ், ட்ரைவோட ஃபோட்டோஸ் எல்லாமே நாங்கள் இதில் அட்டாச் பண்ணியிருக்கோம். இதை வந்து சைட்டில் போயிட்டு எல்லாத்தையும் இறக்கிட்டு நம்ம இப்போ இன்ஸ்டாலேஷன் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது எதுக்கு நாங்கள் எல்லாத்தையும் ஓப்பனாக போட்டிருக்கோன்னா, இருக்கிறத இருக்கிறபடியே உள்ளபடியே நாங்கள் எல்லாத்தையும் சொல்கிறதுக்காக வேண்டி. மோட்டர்னால் இப்படி தான் இருக்கும், பேனல்னால் இப்படி தான் இருக்கும், இன்ஸ்டாலேஷன்னா இப்படி தான் இருக்கும். இது யார் வேணாலும் ஒரு எலக்ட்ரிஷியன் அவங்கள கூட தானாக முன் வந்து அவங்களே போட்டுக்கலாம். எந்த ஒரு நோக்கம்னாக்கா எல்லோரும் இதை போடணும். விவசாயிகளுக்கு, மின்சார வசதி இல்லாத விவசாயிகளுக்கு இது பயனுள்ளதாக அமையணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் இது ப்ராஜெக்ட்லாம் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். டவுட்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். ப்ராடக்ட் வேணும்னா கூட கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு கொரியர் போட்டு வர்றோம் தமிழ்நாடு ஃபுல்லாக. பட் நாங்கள் பண்ணுற இன்ஸ்டாலேஷன் திருவண்ணாமலை, விழுப்புரம் டிஸ்ட்ரிக் மட்டும் இப்போதைக்கு ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா டீம் அவ்வளோதான் இருக்காங்க. பாருங்கள் தண்ணியோட டெலிவரி எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட்டு ட்ரை ரன் செக் பண்ணிட்டோம். அப்புறம் மோட்ரு உள்ளே இறக்கிட்டு தண்ணியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டோம். பார்த்தீங்கன்னா நல்லா புது போருன்றதால அழுக்கு தண்ணி அப்படி வந்தது. ஆம்ஸு காலையில் ஒரு 9 மணி போல் ஸ்டார்ட் பண்ணோம்.
6.3 ஆம்ஸ் தான் வருது.
டிஸ்பிளே எனக்கு சரியாக லைட்டு வரல, இந்த ஃபோனில் தான் எடுத்தோம்.
Volt 116 volt. Watts 757 watts. 6 volt 120 volt. RPM 2200 RPM. Amps 6.9 7 amps.
Amps, watts, RPM, volt இது எல்லாமே ஒரு காலையில் கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு.
7 amps இப்போதைக்கு வருது.
அவர் தான் black pant yellow white shirt போட்டிருக்கவர் தான் ஓனரு. அவர் தான் நம்ம எல்லாத்தையும் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தோம். அவரோட லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஏக்கர் இருக்கும்.
தண்ணி க்ளீன் ஆகிடும்.
தண்ணி உங்களுக்கு ஓகேவா சார்? ஏன் சார் தண்ணி ஓகேவா உங்களுக்கு? திருப்தியாக இருக்கா? இது நான் வீடியோவில் போடுறதுக்காக.
அப்படியா?
ஆ.
3 இன்ச்சு 2.5 ஓஸு. 3 HP, 3 HP 2.5 delivery.
3 HP. 2.5 டெலிவரி.
3 inch motor capacity.
இன்னும்
3 inch motor capacity 2.5 போட்டு நம்ம எடுத்துருக்கோம்.
இன்னும் பேனல்லாம் இதாக.
இப்போ 9, 9:30 தான், 9 தான் ஆகும். 1 மணிலாம் நல்லா தண்ணி ஃபோர்ஸாக வரும்.
நீங்கள் வேலையை முடிச்சு போகலாம், நிறைய வரும்.
ஆ.
ஆ.
இங்கே போய் தனி. ஆமாம், சூரியன் ஆனாலும் ஓடுது.
எல்லாம் போட்டு முடிச்சிட்டு எல்லாம் பக்கத்து கடைங்கிற எல்லாருமே வந்து பார்த்துட்டு ரொம்ப வியப்பாக இருந்தாங்க. கொஞ்ச நேரம் மோட்ரு ரன் பண்ணி விட்டோம். பார்த்திங்கன்னா இப்போ தண்ணி நல்லா தெளிவாக வருது. பைப் வந்து 2.5 பைப் போட்டு டெலிவரி கொடுத்துருக்கோம். நல்லா ஃபோர்ஸாக தண்ணி வருது பாருங்கள்.
12 ஆம்ஸ் வருது, 11 12 ஆம்ஸ் வருது. இந்த டைமில் இந்த அளவுக்கு ஃபோர்ஸ் வரும். தண்ணி ஆம்ஸ் குறைய குறைய தண்ணியோட ஃபோர்ஸ் குறையும். வேகமாக வருது இல்லையா, இப்போ குறையுது பாருங்கள் தண்ணி.
இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் இன்ஸ்டாலேஷன்லாம் முடிச்சிட்ட பிறகு ஆம்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு 3 மணி போல் இருக்கும், 2:30 3 மணி போல். அந்த டைமில் எந்த அளவுக்கு தண்ணி நல்லா ஃபோர்ஸாக வருது பாருங்கள். நமக்கு 6 ஆம்ஸு 5 ஆம்ஸ் அப்படி தான் வருது கரண்ட்டு இப்போதைக்கு. அதுலேயுமே நம்ம நல்லா தண்ணி ஃபோர்ஸாக டெலிவரி எடுத்து கொடுக்குது. கஸ்டமர் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன். நம்ம என்ன கமிட்மெண்ட் கொடுத்தோமோ அமௌண்ட்டு, அந்த அமௌண்ட்டு மட்டும்தான் வாங்கணும். எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு எந்த ஒரு பைசாவும் எக்ஸ்ட்ரா வாங்கலை. அதே போல் நாங்கள் ஸ்ட்ரீட் லைட் அவங்களுக்கு ஒரு ஆஃபராக எடுத்து போட்டு கொடுத்தோம். 1500 ரூபா மதிப்புள்ள ஒரு ஸ்ட்ரீட் லைட்டு, 1 இயர் வாரண்ட்டி உள்ளது இது அவங்களுக்கு போட்டு கொடுத்துருக்கோம். ஆட்டோமேட்டிக்கு ஈவினிங் சாயங்காலம் ஆனாக்கா ஆஃப் ஆகிடும், ஆன் ஆகிடும். காலையில் ஆனாக்கா அதுவே ஆஃப் ஆகிடும் ஆட்டோமேட்டிக். உங்களுக்கு இதே போல் மோட்ரு உங்களுக்கு தேவைக்கு என்னவோ அதை அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாரி போட்டு கொடுக்கணுன்னாங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைக்கேற்ற போல் நாங்கள் போட்டு கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரீட் லைட்டு செக் பண்ணுறோம் பாருங்கள். மேலே சன்லைட் இல்லாத போது ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடுது. சென்சார் யாருன்னா கிட்ட வந்தால் பிரைட்டாக எரியும், இல்லைனா ஸ்லோ லைட்டாக எரியும். அந்த ரிமோட்டு கண்ட்ரோலும் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பிரைட்டாக வச்சுக்கலாம், ஆட்டோமேட்டிக்காக வச்சுக்கலாம். 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் டைமர் செட்டிங்ஸும் வச்சுக்கலாம். எல்லா ஆப்ஷன்ஸும் இதில் அவைலபிள். பார்த்திங்கன்னா அந்த மோட்ரு வந்து 1500 வாட்ஸ் மதிப்பு உள்ள மோட்ரு 4 பேனல் தேவைப்படுது வைக்கலாம். பட் 3 பேனல் மட்டும் போட்டு ரன் பண்ணிகிட்ருக்கோம். எந்தளவுக்கு ஃபோர்ஸாக வருது பாருங்கள். Thank you.